என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையில் இன்று இரண்டாம் நாள். நேற்று சிலப்பதிகாரத்தின் சிறப்புகளை பார்த்தோம். இன்று மங்கள வாழ்த்தை பார்ப்பதற்கு முன்பாக, நான் சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது என் தாந்தை மாப்போ சிவஞானம் போன்று மீசை வைத்திருப்பார். பெரிய மீசை. என் தந்தை படிக்காதவர். மாப்போ சிவஞானம் பற்றி அவரோடு நினைவு வருவது சிலம்பினால். சிலம்பை முதல் முதலில் உலகறிய செய்தவர் திரு மாப்போ சிவஞானம் அவர்கள். சிறந்த போராட்ட வீரர். அது மட்டுமல்ல, மதராஸ் மனதே என்று போராடிய ஆந்திர மாநிலத்தவரிடமிருந்து சென்னையை காப்பாற்றி தமிழ்நாடோடு இணைப்பதற்கு ஒரு போராட்டம் நடத்தியவர். திருத்தணியும் கிடைக்க காரணமாயிருந்தவர். திருப்பதி கிடைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் குமரி மாவட்டத்திலும் செங்கோட்டை போன்ற பகுதிகள் கிடைக்க இவர் நடத்திய போராட்டம் தான் காரணம். சுதந்திர தியாகி, நல்ல தமிழ் பற்றுள்ளவர். பாரதியார் பற்றிய நூல்களும் சிலப்பதிகாரம் பற்றிய நூல்களும் நிறைய எழுதியிருக்கிறார். இவர்தான் சிலப்பதிகாரத்தின் புகழை முதல் முதலில் பரப்பியவர். இக்காப்பியத்தின் மேல் கொண்ட ஆழ்ந்த காதலால் தன் மகள்களுக்கு கண்ணகி, மாதவி என பெயர் சூட்டினார். அதனால்தான் ராபி சேதுப்பிள்ளை மூலம் இவருக்கு சிலம்பு செல்வர் என்னும் பட்டம் கிடைக்கப்பெற்றது. சிலப்பதிகாரத்தை பற்றி இவர் நிறைய நூல்கள் எழுதியுள்ளார். சிலப்பதிகாரமும் தமிழரும், கண்ணகி வழிபாடு, இளங்கோவின் சிலம்பு. இந்த ஆண்டில்தான் நான் பிறந்தேன், இளங்கோவின் சிலம்பு வந்த காலம். வீர கண்ணகி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம், மாதவியின் மாண்பு, கோவலன் குற்றவாளியா, சிலப்பதிகார திறனாய்வு, சிலப்பதிகார யாத்திரை, சிலப்பதிகார ஆய்வுரை, சிலப்பதிகார உரையாசிரியர்கள் சிறப்பு, சிலப்பதிகாரத்தில் யாழும் இசையும் சிலம்பில் ஈடுபட்டது எப்படி. அது மட்டும் அல்ல, இவரை வைத்து விழாவே கொண்டாடி இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் சிலப்பதிகாரத்தின் உள்ளே செல்லலாம். இயல், இசை, நாடகம் கலந்து அமைந்த சிலப்பதிகாரத்தின் இலக்கிய சிறப்புக்காக நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றான் பாரதி. கவிதை சுவையும் நிகழ்வுகளும் பாத்திர படைப்பும் சிறந்து அமைந்தது சிலப்பதிகாரம். இதில் இலக்கிய நயத்தை இந்த முதல்ல வர்ற மங்கள வாழ்த்து பாடலில் பார்க்கலாம். நான் முழு சிலப்பதிகார கதையை உங்களுக்கு கொண்டு போக விரும்பவில்லை, உங்கள் அனைவரும் அறிந்ததே.
கோவலன் கண்ணகியை மணந்தான், மாதவியின் பால் சென்றான், மணிமேகலையை பெற்றான், ஊடலால் திரும்பி வந்தான், கண்ணகியோடு மதுரை சென்றான், கொலைக்களம் புகுந்தான், மதுரை கண்ணகியால் எரிக்கப்பட்டது, வஞ்சியில் கோயில் கட்டப்பட்டது. சில நாட்களுக்கு முன்புதான் கண்ணகி வழிபாடே நடந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இப்படி அந்த கதைக்குள்ளாரவே நான் போகவில்லை. அந்த மங்கள வாழ்த்தின் இலக்கிய நயம், சிலம்பின் முதல் காதை மங்கள வாழ்த்து பாடல். எவ்வளவு மங்களமாக தொடங்குறார் பாருங்க. இயற்கை தாங்க கடவுள். இயற்கையை ஒட்டித்தான் மற்ற சமயங்களும் சமயம் சார்ந்த ஆன்மீக தத்துவங்களும். அவர் முதல்ல போட்டுறது பாருங்க மங்கள வாழ்த்து பாடல்ல, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர் தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இப்போ பாருங்க, இந்த அக்னி நட்சத்திரம் கோடை வெயில் கொளுத்துகிறது. சில நாட்களாக மழை பெய்து தமிழ் நாடே குளிர்ச்சியாக இருக்கு பாருங்க. அதை போற்றுகிறார் பாருங்கள். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்றுதான் சுரத்தலான். சிலப்பதிகாரத்தில் அது ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. திங்கள்னா நிலவு, கொங்கலர் தாருன்னா தாது நிறைந்த மலர் மாலை, சென்னின்னா சோழ மன்னனை குறிக்கிறதுங்க. ஞாயிறு வந்து சூரியன், திகிரின்னா ஆணை சக்கரம், பொற்கோட்டு என்றால் பொன்மயமான சிகரத்தில், மேகம்னா நாம நீர், அச்சம் தரும் கடல் அப்படின்னு கூட சொல்லலாம். அழி என்றால் கருணை. எவ்வளவு அருமையாக இந்த மங்கள வாழ்த்து தொடங்குது பாருங்க. இதெல்லாம் நயங்களை பாருங்களேன். திங்களை முதல்ல சொல்றார். இது பெண்மைக்கு முதன்மை தரும் காப்பியம் இல்லையா? கண்ணகி தானே காவிய தலைவி. திங்கள் மங்களமான சொல் என்பதால் முதலில் கூறினார். இன்றைய திறன் ஆய்வாளர்கள் கூட திங்கள், ஞாயிறு, மழை ஆகியவற்றை வாழ்த்துவது இயற்கை வாழ்த்து. இயற்கையில் இறைவனை கண்டவர்கள் நம் தமிழர்கள். இதனால் இறை வாழ்த்து இதுதான். அரசனையே இறைவனாக கண்ட இனம் தமிழினம். எனவே இவை அரச வாழ்த்து என்றும் சொல்கிறார்கள். சோழனுடைய வெண்கொற்ற கொடை போல் இருப்பதால் திங்களை போற்றுகிறாராம். அவன் ஆட்சி சக்கரம் போல் இமயத்தை வலம் வருவதால் ஞாயிறை போற்றுகிறாராம். அவன் கொடை போன்று மேல் நின்று பொழிவதால் மழையை போற்றுகிறார். எவ்வளவு அற்புதமான இலக்கிய சுவை பாருங்கள்.
ஞாயிறு, திங்கள், மழை மூன்றுமே சோழனுடைய குணங்கள். இது அரசியல் வாழ்த்து என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் சுவையை பாருங்கள். திங்கள், ஞாயிறு, மழை இவை மூன்றுமே மூன்று குடைகள்ங்க. முக்குடை அருக கடவுளுக்கு உரியவை. பின்னர் மதுரை காண்ட தொடக்கத்தில் அருகக் கடவுளை திங்கள் மூன்றடுக்கிய திருமுக்குடை கீழ் இருந்த அறிவன் சிலப்பதிகாரம் என்கிறார் இளங்கோவடிகள். எனவே இந்த தொடக்க வாழ்த்து அருகக் கடவுள் வாழ்த்து, சமண சமய காப்பியம் அல்லவா, அதனால் அருகக் கடவுள் வாழ்த்து என்றும் சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லைங்க, திங்கள், ஞாயிறு, மழை என்பன மூன்று காண்டத்தின் பொருண்மையை உள்ளடக்கியுள்ளன. திங்கள் என்பது தன்மை, குளிர்ச்சி, அது இன்பத்தின் குறியீடு. இன்ப வாழ்வை கருவாக கொண்ட புகார் காண்டத்துக்கு திங்களை குறிப்பிட்டிருக்கிறார் இளங்கோவடிகள். ஆமாம், அந்த புகார் காண்டத்தில் தானே இன்பம் பொங்கி வழிகிறது. எப்படின்னா மாசாத்துவான் மகள் இதெல்லாம் சொல்லும்பொழுது கண்ணகியின் தந்தை அளித்த சீர் சோழ நாட்டின் மன்னனிடமே இல்லையாம். அந்த அளவிற்கு புகழ்பெற்ற வணிகர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் கோவலனும் கண்ணகியும் அப்படின்னா பார்த்துக்குங்க. அதனால் புகார் காண்டத்தை இன்பத்தின் குறியீடாகவும் திங்களை போற்றும் தன்மையை கொண்டதாகவும் பாடுகிறார். ஞாயிறு என்பது வெம்மை, அனல், அது துன்பத்தின் குறியீடு. துன்ப இயல் சார்ந்த மதுரை காண்டத்திற்கு ஞாயிறை குறிக்கிறாருங்க. மழை என்பது அருளின் குறியீடு, அது தெய்வம் சார்ந்தது. வஞ்சிக் காண்டம் தெய்வீகம் நிறைந்ததுங்க. ஆகவே மழை வஞ்சி காண்டத்துக்கு. அப்போ புகார் காண்டத்திற்கு திங்கள் இன்பத்திற்கு, பாண்டிய நாட்டில் துன்பம் அனல், அதன் குறியீடு. அனல் என்றால் ஒன்றும் இல்லை, நெருப்பு. மதுரை எரிஞ்சிருச்சு இல்லைங்களா தீயில. அதனால் ஞாயிறு என்ன பொருத்தமான வாழ்த்து பாடல் பாருங்க, முதல் மங்கள காதை இல்லையே. அடுத்தது கண்ணகி சேர்ந்த இடம் சேரநாடு, மலைநாடு, மழை பொழியும் நாடு, நம்ம தேனிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கண்ணகியின், அதுவும் தெய்வமாக நின்றவள், கண்ணகியை வணங்கினால் கிடைக்காத பேரெல்லாம் கிடைக்கும். கற்புக்கு அரசி அல்லவா. பெய்யென பெய்யும் மழைன்னு வள்ளுவர் சொல்வாருங்களே. கணவனை போற்றி வாழ்ந்தவள் அல்லவா. கோவலன் வந்தபோது கூட ஏன் வந்தாய், ஏன் திரும்பி வந்தாய், ஏன் சென்றாய் என்று கேட்கவே இல்லை. உத்தமி, கற்புக்கு அரசி, தெய்வம், கண்ணகி தெய்வம். அதனால் தெய்வத்தின் குறியீடான மழையை மூன்றாவதாக போற்றுகிறார். வஞ்சிக்காண்டத்துக்கு மழை, திங்கள் புகார் காண்டம், ஞாயிறு மதுரை காண்டம், மாமழை வஞ்சி காண்டம். எவ்வளவு அற்புதமாக இருக்கு பாருங்க. கண்ணகியின் வாழ்வின் மூன்று நிலைகளை, இன்ப துன்ப தெய்வ நிலையை உணர்த்தும் குறியீடுகளாக நாம் இவற்றை ஏற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு தத்துவங்க பாருங்க. இன்னும் எத்தனை எத்தனையோ பொருளை உணர்த்தும் வகையில் இந்த வாழ்த்து பாடலை முனைவர்கள் அறிஞர்கள் போற்றுவார்கள். திங்கள், கண்ணகி, ஞாயிறு, கோவலன், மழை, மாதவி என மூன்று பாத்திரங்களை குறியீடாக கொள்வார்கள். அது எப்படி பாருங்கள். திங்கள் வந்து கண்ணகியாம், கோவலன் ஞாயிறாம், மாதவி மழையாம். எப்படி பொருத்த முடியும் பாருங்க. மழை பிறக்கிற மூலம் உவர் நீர் கடல். மழை எப்படி வருது? ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை மோர் வாழ உலகினில் பெய்திரான்னு சொல்லுவான் ஆண்டாள். மழை எப்படி உற்பத்தி ஆகின்ற ஒரு அறிவியலை அற்புதமாக அந்த நான்காவது திருப்பாவையில் சொல்லுவார். ஆழி மழைக்கண் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தே, கடல்ந்து தான் அந்த உப்பு நீர் கடல்லேருந்து தான் மழை உற்பத்தி ஆகிறது என்ற அறிவியலை இன்று ஒத்துக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் மழை பிறக்கிற மூலமே உவர்நீர் கடல். குடிநீருக்கு பயன்படாது, வெறுத்து ஒதுக்கப்படுவது. அதுபோல மாதவி பிறப்பது உவர்நீர் கடல் போன்ற ஒரு சமுதாயத்தால் வெறுத்து ஒதுக்கப்படுகிற பரத்தையர் குலம். உவர்நீர் கடலில் ஞாயிற்றின் வெம்மைப்பட உவர்நீர் நன்னீராவியாகிறது, மேகமாகிறது. அதுபோல கோவலனாகிய ஞாயிறு சூரியன் போன்ற வெப்பம் உவர்நீராகிய கடல் போன்ற மாதவி பால் பட அவள் நன்னீர் மேகமாக நல்ல குலமகளாக மாறுகிறாள். கோவலனை கணவனாகவே நினைத்து குழந்தையையும் பெற்றவள். அற்புதமான மாதவியின் குணம். அதனால் நல்ல குலமகளாக மாறுகிறாள். திங்கள் தன்மையின் குறியீடு. அது மழை மேகத்தில் பட மேகம் மழையாக போகிறது. அதுபோல நன்னீர் மேகமாய மாதவி பால் கண்ணகியின் தன் ஒளிப்பட அவள் நல்ல மனைவியாக தாயாக மாமைகிறாளாம். என்ன அற்புதமான உவமை பாருங்க. கடல்ல இருக்கிற உவர்நீர் கடல் மாதவி, ஞாயிறாகிய கோவலன் அவள் மீது படர்கிறான். அப்போ அந்த உவர்நீர் நன்னீர் ஆவியா மாறுது. அது திங்களர் தன்மையின் குறியீடு. அவ அந்த நன்னீர் மேகமாக நல்ல குலமகளாக மாறுறா. அந்த மாதிரி நன்னீர் மேகமாய மாதவி பால் கண்ணகியின் தன் ஒளிபட, திங்கள்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் பட அவள் நல்ல மனைவியாக தாயாக அமைகிறாள். எனவே திங்கள், ஞாயிறு, மழை என்பன சிலம்பின் முக்கிய பாத்தங்கிற பாத்திரங்களின் குறியீடு. கேரக்டர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காண்டத்துக்கு பார்த்தோம். அதில் வர்ற மூன்று முக்கியமான பாத்திரங்கள் கண்ணகி, மாதவி, கோவலன்.
எப்படி இணைத்திருக்கிறார் பாருங்க. நாடகத்தின் பின்னால் நிகழவிருக்கும் செயலை முன்னரே குறிப்பாக சுட்டி காட்டுவது ஒரு உத்திங்க. கட்டியக்காரன் சொல்றாங்க. ஒரு காந்தியை பற்றிய ஒரு படம் ரிச்சர்ட் அட்டன்பரோ என்பவர் எடுத்தார். ரொம்ப புகழ்பெற்ற படம், எண்பதுகளில் வந்தது. நான் பார்த்திருக்கிறேன், சிறு வயதில் பார்த்திருக்கிறேன். அந்த முதல் காட்சி காந்தி சுடப்படுவதை காண்பிப்பார் அவர். முடிவதும் சுடுவதாக முடியும் அல்லவா காந்தியின் வாழ்க்கை. ஸோ ஆரம்பம் நெருப்பில் தணலில் அவர் உடல் எரிவது போல காட்டுவார்கள். பின்பு இது ஒரு நாடக உத்தி, திரைப்படங்களிலும் அந்த உத்தி பயன்படுத்தப்படுகிறது. இவர் சிலப்பதிகாரம் இயல் இசை நாடகம் என்று சொன்னேன் அல்லவா, இதில் அந்த நாடக முரணை இங்கே பார்க்கலாம் பாருங்க. பின்னர் நிகழ்ச்சியை முன்னாடியே சொல்றார் சொன்ன நாடகத்தின் சுவையை பார்வையாளர்களின் ரசன திறனை அதிகரிக்க இந்த சிலப்பதிகாரத்தில் இடம்பெறுகிறது. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. கண்ணகியின் திருமணம் நடக்குதுங்க. காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் தீதருக. காதலனை பிரியாமல் அவன் அவளை பற்றிய கை நெகிழாமல் வாழ்க அப்படின்னு எல்லாரும் வாழ்த்துறாங்களாம். கோவலன் கண்ணகியுடைய திருமண வாழ்த்துல காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் தீதருக, அவன் அவளை பற்றிய கை லேசாக கூட தளரக்கூடாதான். திருமணம் ஆகும் போவர் திருமணம் ஆனவர்கள் புரிந்து கொள்ளலாம். மணமகளின் கையை மணமகன் பிடித்து செல்லும் போது சம்பிரதாய முறையில் வலம் வருவார்கள், சம்பிரதாயற்ற முறையிலும் கை இணைவார்கள். அப்போ அந்த பிடித்திருக்க கை கிரிப்பு, அந்த பிடிப்பில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு ஈடுபாடு. கொஞ்சம் நெகிழ்ந்தால் கூட ஏதோ ஒரு மனதில் அசூயை இருக்கிறது. அந்த வாழ்த்துல அதை தான் சொல்கிறாங்க, காதலல் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் தீதருக என்று. காதலனை பிரியாமல் அவன் அவளை பற்றிய கை நெகிழாமல் வாழ்க என்று வாழ்த்துறாங்களாம். நான் செம்புள பயல் நீர் போல அம்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே என்று வாழ்த்துவதெல்லாம் ஒரு புறநானூற்று பாடல்களை செம்புழார் எழுதினதெல்லாம் செம்புல பயல் நீரார் எழுதிய பாடல். இந்த சிலப்பதிகாரத்தில் பின்னாடி நடக்க போகிறது, நெகிழப்போகுது, ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க. கண கண க கண்ணையும் கோவலனும் ஊழின் வழியால் பிரிய போகிறாங்கன்றத முன்கூட்டியே இந்த வாழ்த்துல சொல்கிறாங்களாம். இதே போன்று தான் அங்கே கோவலனும் கண்ணையும் வையை ஆற்றை, வைகைன்னு இன்றைக்கி சொல்கிறோம்ல, வையை தேனி பக்கத்தில் அழகாக இருக்கும். அந்த வையை என்ற பொய்யா குலக்கொடி கண்ணகிக்கு நேரப்போவதை அறிந்தவர் போல பூக்களாகிய ஆடையால் தன் கண்ணீரை மறைத்து கொண்டாளாம். வைகை ஆற்றைய கோவலனும் கண்ணகியும் கடக்கிறாங்கங்க, தாண்டுறாங்க படகு. போகும்போது அழுவுதான், போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அழுவுதான் நடக்க போகிறத நினைத்து. வைகை ஆறு, வை கைன்னு சொல்லுவோம்ல, வைகை ஆறு, அந்த வையை அந்த கண்ணீர் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு பூக்களாகிய ஆடையால் தன் கண்ணீரை மறைத்து கொண்டாள். கோட்டை மீது பறந்த கொடிகள் வராதீர்கள் என்பது போல மறித்து கைகாட்டினேனவும் தற்குறிப்பேற்ற அணியின் மூலமாக பின்னர் வரும் அவலத்தை முன்னறிவிக்கும் இளங்கோவின் நாடகத்திறனை இந்த ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இசைப்பாடல்கள் பலவற்றையும் இது சிலம்பில் பார்க்கலாம். கானல் வரி, வேட்டுவ வரி, ஆட்சியர் குரவை, குன்றக்குறவை ஆகிய காதைகளில் வரும் இசைப்பாடல்கள் ஆழ்வார் நாயன்மார்களின் பக்த பக்தி பாடல்களுக்கெல்லாம் முன்னோடின்னு சொல்லலாம். இவற்றில் உள்ள கவிதை சுவை, இசை நயமும் ஆடல் சிறப்பும் நிறைய நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் நாளை பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.